இயேசுவை நாம் அழைப்போம் the Lion of Judah, ஜூடாவின் சிங்கம் என்று. அந்த சிங்கமாகிய லியோவும் ஆஷ்வின் பிளெஸ்ஸிங் என்று நாம் ஆங்கிலத்தில் அழைப்போம். நாம் அன்னை மரியாளையும் இயேசுவையும் பேறு பெற்றோர் என்று அழைப்போம். அவ்வாறு பேறு பெற்ற அஸ்வினும் சிங்கமுமாகிய லியோவும் இன்று முன் வந்திருக்கின்றார்கள். ஒரு ஃபாதர் அவர்கள் சொன்னாங்க, இவர்களுடைய பெற்றோர் இன்று 7 ஃபாதர்ஸ்கள் வந்திருக்காங்க, இறைவனுடைய 7 அருளடி சாதனங்களும் எங்களுக்கு இன்று கிடைத்தது மாதிரி இருக்கு என்று ராஜன் சொன்னதாக ஒரு ஃபாதர் சொன்னாங்க. எனவே இந்த திருமணத்தை பற்றி 7 கருத்துக்களை 7 அறுவடை சாதனங்கள் போன்று 7 நிமிடத்தில் உங்களிடம் வைக்க விரும்புகின்றேன். முதலாவது கருத்தானது திருச்சபையின் இந்த கல்யாணத்தின் நோக்கம் என்ன? இருவரும் மேரேஜ் கோர்ஸ்க்கு போயிருப்பாங்க, படிச்சிருப்பாங்க, அங்கேயும் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் அதனை ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். நீங்கள் இருவரும் ஒருவர் ஒருவருடைய நலனுக்காகத்தான் கல்யாணம் பண்ணுகின்றீர்கள். அது முதல் நோக்கம். இரண்டாவது, உங்களுக்கு வருகின்ற வாரிசுகளை நீங்கள் திருச்சபையின் சட்டத்தின்படி நடத்த வேண்டும். திருச்சபையின் கத்தோலிக்க திருச்சபையோடு ஒன்று சேர்ந்து பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்ற இந்த கருத்துக்களை நீங்கள் நன்றாக அறிந்திருக்கின்றீர்கள். மற்றவர்களும் உற்றார் உறவினர்களும் இதற்கு உதவி புரிவார்கள் என்று நம்புகின்றோம். இது முதல் கருத்து, அதாவது கல்யாணத்தின் நோக்கம். ரெண்டாவது உங்களுடைய விசுவாசம். உங்கள் விசுவாசத்தில் நீங்கள் வளர வேண்டும். பலவிதமான விசுவாசங்கள் இந்த உலகில் ஒன்று. ஆனால் நாம் தேர்ந்தெடுத்திருக்கின்ற அல்லது நமக்கு நமது பெற்றோர்கள் கொடுத்திருக்கின்ற விசுவாசமானது கத்தோலிக்க விசுவாசம். இந்த கத்தோலிக்க விசுவாசம் எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் விசுவாச பிரமாணத்தில் சொல்கின்றோம். சில நேரங்களில் சிலர் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு பெயின் கில்லர்ஸ் கொடுப்பாங்க. அந்த பெயின் கில்லர்ஸை பார்த்துட்டு நம்ம ஒரு நேரங்களில் நாம் இடம் மாறக்கூடும், தடம் மாறக்கூடும். ஆனால் பெயின் கில்லர்ஸ் ஒருபோதும் நோயை தீர்ப்பதில்லை. ஒரு சில நிமிடங்களுக்கு மட்டும் ஆறுதல் தரக்கூடிய ஒன்று மட்டும்தான்.
முழு நோய்க்கும் முழு நிவாரணம் கொடுப்பது என்னவென்றால் கத்தோலிக்க விசுவாசம். இந்த கத்தோலிக்க விசுவாசத்தில் நீங்கள் வளர வேண்டும். இது இரண்டாவது நோக்கம். மூன்றாவது நோக்கம் என்னவென்றால், கருத்து என்னவென்றால் அன்பு. அன்பினை பற்றி நாம் இன்று இரண்டாம் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். அன்பு எவ்வாறானது? நாம் பலவிதமான உணவுகளை உட்கொள்கின்றோம், அறுசுவைகளை நாம் உட்கொள்கின்றோம். சில நேரங்களில் நாம் எலும்புகளை கூட நாம் நமது வாய் வழியாக உள்ளே அனுப்பி விடுகின்றோம். ஆனால் அங்கே ஒரு அமி இல்லை அரைப்பதற்கு. ஆனால் அங்கே இருப்பது ஒரு அமிலம் தான். அந்த அமிலம் நாம் எதையெல்லாம் சாப்பிடுகின்றோமோ அவற்றை எல்லாம் நமக்கு உடம்புக்கு தேவையாக மாற்றம் செய்கின்றது. அதனைத்தான் அன்பு நமது வாழ்க்கையில் செய்ய வேண்டும். அன்பு எங்கே இல்லையோ அங்கே இறைவன் இல்லை, உறவுகள் இல்லை. எனவே நாம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய வேண்டும். இது மூன்றாம் கருத்து. நான்காவது கருத்து என்னவென்றால், நாம் சாக்ரிஃபைஸ், பலி செய்ய வேண்டும். பலி எவ்வாறு என்பதற்கு நாம் எங்கேயும் செல்ல வேண்டியதில்லை. லியோவும் அஸ்வினி, உங்களுக்கு முன்னால் இருக்க ஃப்ளவர்ஸை பாருங்க, பூக்களை பாருங்க. உங்களுக்காக அவர்கள் பலியாக இருக்கின்றார்கள் என்று, உங்களுக்காக இந்த மெழுகுவர்த்தி எரிகின்றது என்று, உங்களுக்காக இங்கே வந்திருக்கின்ற 200க்கு மேற்பட்ட மக்கள் அவர்களுடைய ஒரு மணி நேரத்தை கொடுத்திருக்கின்றார்கள். நான் கூட உங்களுக்காக வந்து போவதற்கு பார்க்க வேண்டும் என்றால் ஒரு 100 மணி நேரம் செலவு செய்த பணம் கிடைத்துவிடும். ஆனால் நாங்கள் கொடுத்திருக்கின்ற நேரம் ஒருபோதும் கிடைக்காது. அதை விடுங்கள், எல்லோரும் போல சாப்பிட போவார்கள். நான்வெஜ் தானே, எப்படி ஒரு 300 மீனாட்சி நமக்காக உங்களுக்காக பலியாக இருக்கின்றது. குறைந்தது ஒரு 4 ஆடுகளாச்சும் உங்களுக்காக பலியாக இருக்கின்றது. காய்கறிகளை விடுங்கள், காய்கறி ஒவ்வொன்றிலும் சீட்ஸ் இருக்கும், இன்னொரு ஜெனரேஷனை உருவாக்கக்கூடிய தன்மை இருக்கின்றது. ஆனாலும் அவை நமக்காக இன்று பலியாக இருக்கின்றது. இந்த பலிதான் நமது வாழ்க்கையை மேல்கோட்டி சென்று செல்லும். இது நான்காவது கருத்து. ஐந்தாவது கருத்து என்னவென்றால், நீங்கள் ஜெபம் செய்ய வேண்டும்.
ஜெபத்தில் ஒன்றித்து வாழ வேண்டும். எப்பொழுது நீங்கள் ஜெபத்தில் ஒன்றித்து வாழ்கின்றீர்களோ அப்பொழுதுதான் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். நாம் பைபிளை படிக்கும் பொழுது இயேசுநாதர் அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க சென்றார் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இயேசுநாதர் இறைவனாக இருந்த போதிலும் அவர் மனிதராகவும் இருந்தார். எனவே அவருக்கு ஜெபம் தேவைப்பட்டது. இறைமகன் இயேசுவுக்கு ஜெபம் தேவைப்பட்டது என்றால் நமக்கும் ஜெபம் தேவை என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஜெபத்தை உங்கள் வாழ்க்கையாக மாற்ற வேண்டும். ஆறாவது கருத்து என்னவென்றால், நமது திருமணமானது ஒரு கவனன்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இது அக்ரிமெண்ட் அல்ல, இது ஒரு ப்ராமிஸ் அல்ல, மாறாக இது ஒரு கவனன்ட். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் இந்த உடன்படிக்கை என்று செய்வீர்கள். உடன்படிக்கை உங்கள் இருவருக்கும் இடையில் நடக்கின்ற ஒன்று அல்ல, மாறாக இந்த உடன்படிக்கையில் இறைவனும் இருக்கின்றார் என்று நீங்கள் உணர வேண்டும். இறைவன் இந்த உடன்படிக்கைக்கு சாட்சியாக உங்களோடு ஒன்றித்து செயல்படுகின்றார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். எனவே நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்கும்போது டேட்டை பார்ப்பீங்க, மேனுஃபேக்சரிங் டேட். அதுக்கு பிற்பாடு என்ன டேட் பார்ப்பீங்க?
Expiry.
Expiry date. ஆனால் கல்யாணத்துக்கு எக்ஸ்பைரி டேட் இல்லை, கல்யாணத்துக்கு ரிட்டையர்மெண்ட் இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். இது ஒரு உடன்படிக்கை, லைஃப் லாங், துன்பத்திலும் இன்பத்திலும் வாழ்நாள் முழுவதும் ஒருவருக்கொருவர் சரண்டர் ஆகின்ற செயல். இது ஆறாவது கருத்து. ஏழாவது கருத்தை நான் சொல்லுகின்றேன், நீங்கள் சொல்ல வேண்டும். எனவே மூணு வார்த்தை நீங்கள் சொல்ல வேண்டும் லியோ, மூணு வார்த்தை அஸ்வினி சொல்ல வேண்டும். லியோ சொல்லுப்பா, I am sorry சொல்லு. நீங்க சொல்லுப்பா அஸ்வினி, நீங்க சொல்லுப்பா, you are right. Right. இது ரெண்டையும் நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள் என்றால் வாழ்நாள் முழுவதும் I am sorry, you are right என்றால் நீங்கள் வாழ்க்கை வாழ முடியும். ஒரு தடவை ஃபாதர் இது மாதிரி பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாராம். என்ன பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது கல்யாணத்தில் ஒரு நடந்த உண்மையை சொன்னாராம். கணவன் மனைவியும் சூப்பர் மார்க்கெட் போயிருந்தாங்களாம். எங்கே போயிருந்தாங்களா? சூப்பர் மார்க்கெட்டுக்கு. மனைவி காணாமல் போய்விட்டார்களாம். காணாமல் போய்விட்ட காரணத்தினால் கணவன் உடனே ஒரு அழகான பெண்ணை தேடி அவரிடம் பேச ஆரம்பித்திருக்கின்றார். பேச உடனே உடனே மனைவி அங்கே வந்துட்டு, யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்களாம். நீ காணா போயிட்ட, உன்னை எப்படி கண்டுபிடிப்பது என்பதற்காக ஒரு அழகான பெண்ணிடம் பேசியிருக்க, அண்ணே நீ வந்துட்ட, ஏன்னா நீ எங்கே இருந்தாலும் என்னை தான் பார்த்துட்டு இருப்பங்கிறது எனக்கு தெரியும், அதனால நான் ஒரு அழகான பெண்ணிடம் பேசினேன், நீ வந்தேன்னு. உடனே கணவன் சொன்னாராம், ஆண்டவரே இது மாதிரி இந்த பெண்ணிடம் சொன்னாராம். பெண்ணிடம் சொல்றதுக்கு முன்னாடி, கடவுளே, மனிதன் தவறு செய்யும் பொழுது நீ வந்து இது மாதிரி உடனே நீ எங்கே இருக்கிறேன்னு கேட்டு நிற்கிறேன், நான் அந்த தவறு செஞ்சிருக்க மாட்டேன். ஆனால் நீ மறுநாள் தான் வந்து என்னை தேடின, ஆனால் என் மனைவி உடனே வந்து என்னை தேடினார். எனவே கடவுள் எப்பொழுதும் உங்களை பார்த்து கொண்டு தான் இருப்பார். ஆனால் பொறுமையாக தான் உங்களிடம் வருவார், மறுநாள் தான் வருவார் எங்கே என்று தேடிக்கொண்டு. ஆனால் மனைவி உங்களை உடனே தேடிக்கொண்டு வந்துடுவார். எனவே you are under the CCTV of your wife. ஏன்னா இதனை நீங்கள் உணர வேண்டும். எனவே அதற்கு ஏற்றாற் போல நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள நீங்கள் இருவரும் சொல்ல வேண்டிய மூன்று வார்த்தைகள் சொல்லுங்கள் மீண்டும் ஒரு முறை. I am sorry, you are right. இதனை செய்தீர்கள் என்றால் இதுதான் திருமணம். நீங்கள் உங்கள் திருமணத்தில் வெற்றி அடைவீர்கள். எனவே இங்கே வந்திருக்கும் அனைவரிடம் நான் வேண்டுவது என்னவென்றால், நாம் அனைவரும் இவர்களுக்காக வேண்டுவதற்காக இந்த திருப்பலியில் வந்து பங்கேற்கின்றோம். இந்த திருப்பலியானது நாம் இவர்களை வாழ்த்த வந்திருக்கின்றோம். இங்கு நடைபெறுகின்ற குறைகளை கண்டுபிடிப்பதற்காக அல்ல, நாம் ஒவ்வொருவரும் இவர்களை ஆசீர்வதிப்பதற்காக வந்திருக்கின்றோம். இந்த கத்தோலிக்க திருச்சபை செய்யும் ஜெபங்களிலே அரிய பெரிய மிக மேன்மையான ஜெபம் என்பது திருப்பலிதான். இந்த திருப்பலியில் தான் இறைமகன் இயேசு தன்னை பலியாக, அன்பின் சின்னமாக தன்னை ஒப்படைக்கின்றார். எனவே நாம் அனைவரும் இவர்கள் இருவரும் தங்கள் வாழ்வில், தங்களுடைய திருமண வாழ்வில் வெற்றி அடைய நாம் அவருக்காக ஒரு மனம் பற்று இந்த திருப்பலியில் அவர்களுக்காக ஜெபிப்போமாக. அவர்கள் பல்லாண்டு வாழ தமிழில் சொல்வார்கள், ஆண்டு வருடங்கள் 60 கொண்டு 16 பெற்று பல்லாண்டு வாழ நாம் இவரை வாழ்த்துவோம். இறைமகன் இயேசு இவரை வழிநடத்துவாராக. அன்னை மரியா இவர்களுக்காக இறங்கி மன்றாடுவாராக. ஆமென்.